KRISHNAGIRI மாவட்டம். பாதுகாப்பாக வாழும் உரிமைகள். நுழைவாயில். பாதுகாப்பு என்பது மனித வாழ்க்கையில் மிக முக்கியமான அம்சமாகும். இதனை தவிர்க்க முடியாத அடிப்படை தேவையாக கருதலாம். பாதுகாப்பு உரிமை என்பது மனிதர்கள் தங்கள் வாழ்க்கையில் அமைதியாகவும் பயமின்றியும் வாழ்வதற்கான ஓர் அடிப்படை உரிமையாகும். இது இல்லாமல் ஒருவர் முன்னேற்றம் அடைய முடியாது. எனவே இந்த அடி இந்த உரிமையை காக்க அரசு பொறுப்புடன் செயல்பட வேண்டும். உரிமை என்பது ஒரு மனிதனின் வாழ்வாதாரத்தை தக்க வைத்துக் கொள்ள முக்கியமான ஒரு உரிமையாகும். இதன் மூலம் ஒரு மனிதன் சுதந்திரமாகவும் பயமின்றி வாழும் உரிமையை அடைகின்றார் மற்றும் அதன் விளைவுகள் பற்றிய விளக்கங்கள் தெரிந்து கொள்கிறார். தனி மனிதர்கள் தங்கள் உடல் நலத்தையும் குடும்பத்தையும் சொத்துக்களையும் பாதுகாக்க இந்நிகழ்வு இந்நிகழ்காலங்களில் அரசாங்கம் வழங்கும் பாதுகாப்பு உரிமைகள் பெரிதும் உதவுகின்றன. பாதுகா பாதுகாப்பாக வாழும் உரிமை என்பது மனிதர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் முக்கிய அம்சமாகும். உலகில் உள்ள அனைத்து தீ தீமைகளும் அம் அச்சங்களும் இன்றைய சமூகத்தின் மனிதனின் பாதுகாப்பை கேள்விக்குறியாக்குகின்றன. அனைத்து ஆபத்துகளில் இருந்து தன்னை தற்காத்து கொள்ளும் உரிமையாகும். மனிதனுக்கும் தன்னுடைய பாதுகாப்பாக வாழும் உரிமையை நிலைநிறுத்தி அவரவர் வாழும் சமூகத்திலும் நாட்டிலும் தகுந்த சூழலை உருவாக்கிட முயற்சிக்க வேண்டும். வாழ்தல். திருக்குறள் சித்தரின் வாழ்வியல் மற்றும் வாழ் நல்வாழ்வு கோட்பாடுகளை உடையது. இதில் சில குறள்கள் பாதுகாப்பு உரிமையை பற்றிய கருத்துக்களை தெளிவாக எடுத்துரைக்கின்றன. இவ்வுலகில் ஒவ்வொருவரும் தன் வாழ்க்கையில் உயர்வுக்கும் பாதுகாப்பிற்கும் கடுமையாக முயற்சி செய்ய வேண்டும் என கூறுகிறது. தெய்வத்தால் அனைத்தும் ஒரே நேரத்தில் கிடைப்பதில்லை. தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சித்தல் மெய்வருத்த கூலி தரும். குறள் அறுநூற்று பத்தொன்பது. மனித முயற்சி தன்னுடைய உரிமையை நிலைநாட்ட முடியும் என விளக்குகிறது. பாதுகாப்பு பாதுகாப்பாக வாழும் உரிமை கிடைக்க முயற்சி செய்ய வேண்டும் என்பதை இதன் மூலம் உணர் உணர்த்துகிறது. அருளோடு அன்போடும் வாரா பொருளடக்கம் நல்லார் புரள விடல். குறள் எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்து. அன்பும் அருளும் நிறைந்த வாழ்வில் தான் பாதுகாப்பாக வாழ்க்கையை நிலைநாட்டும் இந்த குறிப்பாக அன்பு மற்றும் மன வளத்தை உபயோகித்து பாதுகாப்பான சூழலை உருவாக்க வேண்டும் என்ற கருத்தை உணர்த்துகிறது. சமூகத்தில் நல்ல நலனையும் நியாயத்தையும் நிலைநாட்டினால் பாதுகாப்பு உரிமை அடையாளம் என்கிறது இந்த குறள். பொது நலம் என்பது தன்னலம் என்பதில் பொருள் பெரும் பொருள். நலம் பரப்பு துணையாகும். சுயநலத்தை விட பொது நலத்திற்கான மனிதன் சேவை செய்ய வேண்டும் என்று குறள் உணர்த்துகிறது. பாதுகாப்பாக வாழும் உரிமை தனி மனிதனின் ஒழுக்கத்தில் மட்டுமல்லாமல் சமூகத்தின் அதனையும் உறுதிப்படுத்தும் முறையில் செயல்பட வேண்டும் என்ற கருத்தினை கூறுகிறது.
பாதுகாப்பு உரிமையின் அடிப்படை அரசியல் அன்னையே ஆவர் அத்துவம் தனிய தனியன் வாழ்விற்கும் அடிக்கல். நன்றி. பாதுகாப்பு என்பது தனி மனிதனின் மற்றும் சமூகத்தின் அடிப்படை தேவையாகும். ஒரு மனிதன் சரியான நிலைமைக்குள் வாழ்வதற்கு அவனது உடல் மற்றும் மன அமைதி மிக முக்கியமானது. நன்றி.